இனிய காலை வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் RJ Nithya. இன்று நாம பார்க்கக்கூடிய தலைப்பு மனித நேயம். மனித நேயம்னு சொன்னாலே நம்ம மனதுக்கு முதல்ல வரவங்க புனிதர் அன்னை தெரசா அம்மா. ஆமாங்க, அவங்க கூறிய அழகிய பொன்மொழிகளை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகின் மிகச்சிறந்த பலசாலி நீதான். அன்பை மட்டும் கடன் கொடுங்கள், அது மட்டுமே அதிக வட்டியுடன் திரும்ப கிடைக்கும். தண்டனை கொடுப்பதற்கு தாமதம் செய், ஆனால் மன்னிப்பு கொடுப்பதற்கு யோசனை கூட செய்யாதே. எதுவுமே நிரந்தரம் இல்லாத இவ்வுலகில் உங்கள் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? கவலையை விடுங்கள், வாழ்க்கையை முதலில் வாழத் தொடங்குங்கள். கண்ணுக்கு தெரிந்த மனிதனை மதிக்காவிட்டால் கண்ணுக்கு தெரியாத கடவுளை மதித்தும் பயனில்லை. உன்மேல் அன்பு செலுத்துபவர்களை நேசி, உன் மீது கோபம் கொண்டவர்களை அதைவிட அதிகம் நேசி. இரு கை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி உதவி செய், இரு கை உன்னை வணங்கும் கடவுளாக. வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள். இரக்கத்தானே பிறந்தோம், அதுவரை இரக்கத்தோடு வாழ்வோம். சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.